புதுக்கோட்டைக்கு செல்வதற்கு வழக்கம் போல காரைக்குடி மானாமதுரை வரை செல்லும் ரயில் ஏறி உட்கார்ந்தேன். கையில் அன்றைய தினப்பத்திரிகை. படிப்பில் ஆழ்ந்திருந்த போது நான் உங்கள் பக்கத்தில் உட்காரலாமா என்ற குரலோடு என் அனுமதியை பெறுவதற்கு முன்பே ஒருவர் என் பக்கத்தில் உட்கார்வதை உணர்ந்து பட்டென்று திரும்பினேன். என் எதிரே உள்ள இரு இருக்கைகள் காலியாக இருக்க என் பக்கத்தில் வந்து அவ்வளவு உரிமையோடு உட்காருபவர் யார்? என் பார்வையை அவர் பக்கம் திருப்பியதும் அப்படியே அசந்து போனேன். நான் அதே முகம், கூரிய மூக்கு, ஒட்டிய கன்னங்கள், எப்போதுமே ஒரு வார தாடி அந்த கன்னங்கள் உள்ளடக்கி இருக்கும். பக்கத்தில் வந்தாலே சிகரெட் வாசனை, அதை மறைக்க பாக்கு, கட்டும் வேஷ்டி, போடும் சட்டை, அவற்றை நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து உடுத்துவேன் என்பதைப் போல அங்கே இங்கே திட்டு திட்டாக அழுக்கு கரைகள். இந்த உருவத்தை பார்த்ததும் நான் ஆச்சரியப்பட்டு மட்டும் போகவில்லை. இறந்து போன மனிதர் எப்படி உயிர் பெற்று வந்து என் அருகே உட்கார்ந்து இருக்கிறார் என்று நினைத்த போது பயமாகவும் இருந்தது. என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த மனிதர் என்னை பார்த்து லேசாக சிரிக்கவும் மனதில் இன்னும் கூடுதலாக பயமும் எழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அவர் பார்வையை தவிர்ப்பதற்காக என் பார்வையை ஓடும் ரயிலின் வெளியே படரவிட்டேன். நாம் கடைவீதி, சினிமா என்று போகும்போது நம் எதிரே தென்படும் சிலர் நம்மை பார்த்து வணக்கம் சொல்வதுண்டு. சிலர் வெறுமனே புன்னகையை மட்டும் உதிர்த்து விட்டு போவார்கள். அவர்கள் போன பிறகு நமக்கே தோன்றும், யார் அவர், ஞாபகமில்லையே என்று நமக்கு ஞாபகமில்லாமல் இருக்கும். ஆனால் நம்மை ஞாபகம் வைத்துதான் அந்த வணக்கத்தை சொல்லி புன்னகை செய்து இருப்பாரோ? இப்போது என் அருகே வந்து உட்காருபவர் முகம் தெரியாதவர் அல்ல, மிகவும் பரிச்சயமான உறவினரும் கூட என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இறந்து போன என் தங்கை கணவரின் சாயலில் அப்படியே உரித்து வைத்தார் போல இருப்பவர். இறந்த உடலை தீயில் இட்டு கொளுத்தி பத்தாம் நாள் பதினோராம் நாள் என்று காரியங்களை நடத்தி இனி வருஷ திதி என்றுதான் நினைவு கூர்ந்து சிறப்பாக காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து இருந்த இந்த சூழ்நிலையில் இறந்து போன என் தங்கையின் கணவரின் சாயலில் ஒருவர் வந்து என் பக்கத்தில் உட்காருகிறார் என்றால் எப்படி இருக்கும் எனக்கு? அப்போது படித்து கொண்டிருந்த பேப்பரை பட்டென்று மடித்து வைக்கலானேன். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த மனிதரை பார்க்க மனமின்றி, ஆனால் அவர் செய்த அடுத்த காரியம், இன்னைய பேப்பர் தானே, நீங்க படிச்சிட்டீங்களா, நான் கொஞ்சம் படிச்சுட்டு தரேன் என்று சொன்னார். நான் அனிச்சையாக அந்த பேப்பரை அவரிடம் நீட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
அடடே, கண்ணாடி இல்லையா? வர்ற அவசரத்துல வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் போல இருக்கு. பரவாயில்லை, தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு மிகவும் சிரமப்பட்டு கண்களை மிகவும் கீழ் நோக்கி பேப்பரை பார்க்கலானார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து என்ன பேசப் போகிறாரோ என்ற தவிப்பு எனக்கு. அடுத்த கணம் எனக்கு அடுத்த அந்த தைரியம் எப்படி வந்ததோ தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சார், உங்களை பார்த்தா ஏற்கனவே பரிச்சயம் ஆன முகம் மாதிரி இருக்கு. சாருக்கு சொந்த ஊர் ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று நான் அவரிடம் கேட்டேன். பட்டென்று தன் பார்வையை பேப்பரிலிருந்து எடுத்தவர், எனக்கும் அப்படிதான் இருக்கு, அதுதான் உங்க அனுமதி இல்லாமலேயே உங்க பக்கத்துல உட்கார்ந்தேனா, உங்க ஊர் ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று என்னிடம் திருப்பி கேட்டார் அவர் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு இந்த திருச்சி தான், முப்பது வருஷங்களாக இங்க தான் இருக்கேன். இப்போ மானாமதுரைக்கு திருமண நிகழ்வுக்காக போய் கொண்டு இருக்கிறேன் என்று நானும் சொன்னேன். அப்படியா? ஆனால் எனக்கு அந்த திருச்சியிலிருந்து காரைக்குடி வரை உள்ள எல்லா இடமுமே எனக்கு சொந்தமான இடம்தான் என்று அவர் சொன்னார். அதை கேட்டு எனக்கு சிரிப்பாக வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். திருச்சியிலிருந்து காரைக்குடி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவும் உங்களுக்கு சொந்தமான இடமா என்று அவரிடம் கேட்டேன். ஆமா என்று அவரும் பதில் சொன்னார். என்ன சார் இது, கொஞ்சம் இடம் கிடைச்சாலே அதுல வீடு கட்டி மாடி கட்டி வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்க. இன்னும் பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. பெரிய பெரிய பென்ஸ் கார்ல பவனி வராங்க. நீங்க என்னடானா இப்படி கிழிஞ்ச உடையோடு நாலு நாள் தாடியோட இந்த உலகத்திலேயே என் ஒருத்தனை தான் இறைவன் ஏழையா படைச்சிட்டான் என்பது போல வறுமையில வாடுற ஆளை போல இருக்கீங்க என்று நான் அவரிடம் சொன்னேன். சட்டென்று என்னை திரும்பி பார்த்தவர், இன்னைக்கு நான் பிறந்த ஊரான கீரனூர்ல இறங்கி என் சக தோழர்களை பார்க்க வேண்டியிருக்கு என்று அவர் மேலும் மேலும் சொல்ல சொல்ல உண்மையில் எனக்கு பயமாக தான் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய போதாத காலம் எதிர் இருக்கையில் யாருமே இல்லை. இருந்திருந்தால் அவரையாவது நான் துணைக்கு அழைத்து இருக்கலாம். என்ன செய்வது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர் ஓடும் வண்டியிலிருந்து குதித்து விடுவார் போல இருந்தது. ஆனால் அவர் குதிக்கவில்லை. நிதானமாகவே பேச ஆரம்பித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் இந்த உலகத்திலேயே ஆள வேண்டும்னு தான் இருந்தேன். பல கோடி ரூபாய் சொத்துக்களை வாங்கி போட்டி அதற்கு அதிபதியாக இருக்க ஆசைப்பட்டேன். திருச்சியில் இருந்த இந்த காரைக்குடி வர இடைப்பட்ட பல நிலங்கள் எனக்கு சொந்தமானவை தான். நன்றாக வளர்ந்த பயிரை மேய வரும் ஆடு மாடுகளை போல என்னை ஒழித்து கட்டி சொத்தை அபகரிக்க சொந்த அண்ணனை சூழ்ச்சி பண்ணினான்.
அழைத்து வந்து இந்த ரயிலில் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசுவதைப் போல என்னை கீழே தள்ளிவிட்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக புரளி கிளப்பினான். அதை இந்த ஊர் நம்பியது, உறவினர் நம்பினார். ஆனால் என் ஆத்மா இன்னும் சாந்தி அடையாமல் இங்கேதான் அலைந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு ஆண்டவன் நிர்ணயித்த வயது அறுபது. நான் அல்ப ஆயுசில் போன போது வயது நாற்பது. இன்னும் இருபது வருடங்கள் இந்த பூமியில் வாழ்ந்த பிறகுதான் நானும் மேலே போவேன். அவ்வப்போது காற்றில் பறக்க ஆசைப்பட்டால் பறப்பேன். யார் கண்ணுக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு அவ்வப்போது ரயிலில் பயணம் செய்யதான் ஆசை. நான் உயிருடன் இருந்தபோது இதே ரயிலில் தான் பயணம் செய்து பல இடங்களை பார்த்து வாங்கி போட்டேன். ஆனால் அனுபவிக்க முடியவில்லை. இப்ப பாருங்க, நீங்களே என்னை பார்த்ததும் பார்வைக்கு நான் ஒரு பிச்சைக்காரன் போல இருக்கேன்னு சொல்லாமல் சொன்னீர்கள். உண்மையும் கூட. இந்த நிலைமைக்கு நான் ஆளாக காரணமே இந்த உலகத்தையே ஆள வேண்டும் என்ற ஆசைதானே. சரி, கீரனூர் வரப்போகுது, நான் இறங்கிக்கிறேன். ஒரு சின்ன உதவி, ஒரு அஞ்சோ பத்தோ பணம் தர முடியுமா? கால வேளையில எதுவுமே சாப்பிடல. ஒரு பன்னும் டீயும் சாப்பிட்டு மதியம் வர பொழுத போக்குவேன் என்று சொன்னார். இப்பவும் அனிச்சையாக என் கைப்பையில் இருந்து பத்து ரூபாயை எடுத்து அவனிடம் நீட்டியது என்று தான் சொல்ல வேண்டும். வண்டி புறப்பட ஆரம்பித்தும் அடுத்த கணம் அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிக்கொள்ள மனம் பரபரக்க விருட்டென்று இருக்கையிலிருந்து எழுந்தேன். இது நடந்து இன்றைக்கு மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. நடந்தது நனவா கனவா என்று எனக்கு புரியவில்லை. வந்தது இறந்து போன ஒருவரின் ஆவியா அல்லது எவரேனும் பைத்தியமா, இல்லை நானாகவே செய்து கொண்ட கற்பனையா என்றும் எனக்குள் ஓடியது. இறந்து போன என் தங்கையின் கணவர் உருவில் அச்சு அசலாக அந்த நபர் இருந்ததுதான் என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராகவே இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என் தங்கையின் கணவர் பிறந்த ஊரும் கீரனூர்தான் என்றார் அவர் என்றான்.